Hi friends, welcome to Sanjana Vlog's. நான் இன்னைக்கு நகையை வச்சு நகை எப்படி எடுக்கிறாங்க அப்படின்றத சொல்ல போகிறேன். நிறைய பேர் இந்த மெத்தட் வந்து சொல்லியிருப்பாங்க, ஆனால் கம்ப்ளீட் டீட்டெயிலாக சொல்லியிருக்க மாட்டாங்க. நான் அது ஃபுல்லாக உங்களுக்கு எல்லாமே ஒன்று விடாமல் சொல்கிறேன். நம்ம வைக்கிறதுலேருந்து நம்ம எப்படி அதை மீட்க போகிறோம், எவ்வளோ வட்டி வரும், எல்லாமே நான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இல்லைன்னா கொஞ்சம் நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு சில விஷயம் தெரியாமல் போயிடலாம். இப்போது நம்மக்கிட்ட 5 பவுன் நகை இருக்குன்னு வச்சுக்கோங்க. 5 பவுன் நகை என்கிட்ட வந்து இல்லை அப்படின்னு நம்ம நினச்சிங்கன்னா, எதுனா நம்மக்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக நகை இருக்கும் பார்த்தீங்களா, சில்லறை நகை, அதெல்லாம் சேர்த்து ஒரு 5 பவுன் நகை இருக்குன்னு வச்சுக்கோங்க. நாங்கள் வந்து சிசி பேங்க் அப்படின்னு தான் வைப்போம், சென்னை சென்ட்ரல் பேங்க்கு. அதாவது எங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கள் அம்மா அப்பத்துலேருந்து வைப்பாங்க அந்த பேங்க்கில். அது வந்து ஒரு கூட்டுறவு வங்கி மாதிரி தான், ஆனால் சென்ட்ரல் பேங்க் மூலமாக நடத்துறது. வட்டி மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், மற்ற பேங்க்கில் விட அது கொஞ்சம் வட்டி அதிகமாக இருக்கும். ஆனால் நாங்கள் இந்த பேங்க்கில் தான் எப்போவுமே வைப்போம், இந்த பேங்க்கில் தான் மீட்டெடுப்போம், அந்த மாதிரி தான் வந்து பண்ணுவோம். இதில் ஒரு கிராமுக்கு வந்து இப்போ வந்து 5000 ரூபாய் அப்படின்னு தராங்க. ஒரு சவரன் வந்து நீங்கள் வச்சீங்க அப்படின்னா ஒரு கிராம் தள்ளிடுவாங்க. அதாவது ஒரு சவரன்னா 8 கிராம் இல்லையா, அதில் ஒரு சவரனுக்கு ஒரு கிராம் தள்ளிட்டாங்கன்னா அப்போ 7 கிராம் தான் கணக்கு போடுவாங்க. அப்போ 5 கிராம் 5 பவுன் நீங்கள் வச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து 7 × 5 35 கிராம் தான் கணக்கு போடுவாங்க. 35 கிராமுக்கு என்ன காசு வருமோ அதுதான் கொடுப்பாங்க. இப்போ 35 கிராமுக்கு ஒரு கிராமுக்கு 5000 ரூபான்னு 35 கிராம் 5000 ரூபான்னு போட்டிங்கன்னா 1,75,000 ரூபாய் வரும். இப்போ 1,75,000 ரூபாய் உங்களுக்கு கொடுப்பாங்க 5 பவுன் நீங்கள் வச்சீங்கன்னா, சரிங்களா? இப்போது இதில் வந்து வட்டி எவ்வளோ வருது அப்படின்னு பார்க்கலாம். வட்டி வந்து பார்த்தீங்கன்னா 9.75% போடுவாங்க ஒரு வருஷத்துக்கு, அதாவது 9.75%. இந்த அமௌண்ட் வந்து போட்டிங்கன்னா 17,000 ரூபாய் கட்டுவீங்க ஒரு வருஷத்துக்கு. இதுவே மாத கணக்கில் பார்த்தீங்கன்னா 1416 ரூபாய் கட்டுவீங்க. நான் ரவுண்டாக வந்து 14,420 ரூபாய் அப்படின்னு வச்சுருக்கேன், சரிங்களா? இப்போ இந்த 5 பவுன் நகை வச்சிங்கன்னா உங்களுக்கு 1,75,000 கிடைக்கும். அந்த 1,75,000க்கு ஒரு மாதத்துக்கு 1420 ரூபாய் வட்டியாக கட்டுவீங்க. இப்போ உங்களுக்கு வந்து நகை இப்போவே எடுக்கணும் எமர்ஜென்சி அப்படின்னா அப்படி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கிராம் சேரும்? இல்லைன்னா வந்து லலிதால வந்து ஒரு ஸ்கீம் இருக்குது, 11 மாதம் கழிச்சு எடுக்கிறது, அதுவும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ உடனே நீங்கள் எடுக்க போறீங்க, அவசர தேவை, யாருக்குன்னா கொடுக்கணும், இல்லை இப்போ எனக்கே வந்து தேவை இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குங்க, நீங்கள் உடனே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதுவும் வந்து லாபமாக தான் இருக்கும், ஃபுல் ப்ராஃபிட்டாக தான் இருக்கும். நான் அதுவும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து ஒரு கிராம் வந்து 7,070 ரூபான்னு விற்கிது. வேஸ்டேஜ் வந்து 10% எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஜிஎஸ்டி 3% போட்டிருக்கேன். இதில் இந்த 10% வந்து நகை எடுக்க முடியாது அப்படிலாம் கிடையாது. சரவணா ஸ்டோர் எலைட் வந்து டி நகரில் இருக்குது. அங்கே நீங்கள் போனீங்கன்னா 10%க்கு நிறைய நகைங்க இருக்குது, ஓகேங்களா? அங்கே வந்து 8% ஆரம்பிக்குது. நான் வந்து 10% அப்படின்னு போட்டிருக்கேன். ஜிஎஸ்டி வந்து 3% போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு வந்து எவ்வளோ ஆகுதுன்னு பார்க்கலாம்.
இப்போ இந்த 1,75,000க்கு ஒரு கிராம் வந்து 7,070 ரூபாய் இன்னைக்கு ரேட் இல்லையா? அப்போது 22 கிராம் நம்ம எடுக்க முடியும். 1,55,540 ரூபாய் ஆகும். இது வந்து நம்ம செய்கூலி சேதாரம்லாம் இதுலேயே வரா மாதிரி நான் போட்டிருக்கேன். இல்லை நீங்கள் 1,75,000க்கும் நீங்கள் வந்து நகையாக வாங்க போறீங்கன்னா நீங்கள் மேலே செய்கூலி சேதாரம் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கு வந்து 22 கிராம்னா 2.75 பவுன் நீங்கள் எடுக்கலாம். இப்போது 10% வேஸ்டேஜ் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த 10% வேஸ்டேஜ் இந்த அமௌண்ட்டுக்கு எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 15,554 ரூபாய் வரும். இது ரெண்டும் நீங்கள் ஆட் பண்ணீங்கன்னா 1,76,000 வரும். இப்போ இதுக்கு 3% வேஸ்டேஜ் நீங்கள் போட்டிங்கன்னா 1,70,226 ரூபாய் வருது. இதில் நம்ம எவ்வளோ வாங்கியிருக்கோம்? 1,75,000 தான் பேங்க்ல இருந்து வாங்கியிருக்கோம். இப்போ அந்த காசு போச்சுன்னா மிச்சம் 1,226 ரூபாய் நீங்கள் வந்து உங்கள் கை காசு போட்டு அந்த நகையை நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா உங்களுக்கு? இந்த காசு வந்து நம்ம பேங்க்ல இருந்து வாங்குற காசு, அந்த காசு ஜிஎஸ்டி செய்கூலி எல்லாமே வந்து போயிட்டு நம்ம கை காசு வந்து 1,226 ரூபாய் அப்படி வந்து நம்ம கை காசு கொடுக்குற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுவே நான் வந்து 10% எடுக்கல, ஒரு கேரளா மாடலாக நீங்கள் போனீங்கன்னா 8% தான் இருக்கும் அங்கே வேஸ்டேஜ். நீங்கள் போனீங்கன்னா தெரியும். அந்த 8% வேஸ்டேஜ் நீங்கள் போட்டிங்கன்னா 1,50,540 ரூபாய் வரும். அதில் நீங்கள் அதுக்கு வேஸ்டேஜ் நீங்கள் போட்டிங்கன்னா இந்த காசு வரும். அதுலேருந்து 3% ஜிஎஸ்டினா 5,000 ரூபாய் வருது. இப்போ மொத்தம் 1,73,000 ரூபாய் தான் வருது. மிச்சம் 2,000 ரூபாய் வரும். அந்த 2,000 ரூபாய் திரும்ப நீங்கள் பேங்க்லேயே கட்டிடுங்க. அதாவது நீங்கள் 10% போனீங்கன்னா 1,200 ரூபாய் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கை காசு நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். இதுவே நீங்கள் 8% எடுத்தீங்கன்னா 2,000 ரூபாய் உங்களுக்கு கையில் மிச்சம் இருக்கும். அந்த 2,000 ரூபாய் பேங்க்ல கொண்டு போய் கட்டிடுங்க. இல்லை தேவையாம அதுக்கு வட்டி கட்டிட்டு இருக்கணும். சரிங்களா? இப்போ வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா? 2.75 பவுன் நம்ம எப்படி இந்த அமௌண்ட்டுக்கு வாங்குவோம் அப்படின்றது. இப்போ இது வந்து நம்ம வாங்கலை, நம்ம வந்து அப்புறமா தான் எடுக்க போறோம் அப்படின்னா 11 மாசம் கழிச்சு எடுக்க போறீங்க இல்லையா? அதாவது ஒரு வருஷம் கழிச்சு நகையை வந்து வாங்கணும், எனக்கு இப்போதைக்கு தேவை கிடையாது, நான் வந்து எனக்கு கட்டுற காசுக்கு ஃபுல்லாவே நகையா வேணும் அப்படின்னா லலிதால வந்து 11 மாசத்துக்கு ஸ்கீம் இருக்கு. அதுக்கு வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எதுவுமே கிடையாது. இன்னைக்கு காசு கொண்டு போய் கொடுத்துட்டீங்கன்னா இன்னைக்கு ரேட்ல அப்படியே புக் பண்ணிடுவாங்க. இன்னைக்கு ரேட்ல புக் பண்ணீங்கன்னா இது வந்து 24.75 கிராம் உங்களுக்கு புக் ஆகும். அதாவது 3 சவரன் 1 கிராமுக்கு கம்மி. அந்த 1 கிராம் கம்மினா 25 மில்லி. அதுக்கு வந்து 1,800 ரூபாய் இன்னைக்கு ரேட்டுக்கு. அப்போ நீங்கள் இந்த 1,800 ரூபாய் கொடுத்தீங்கன்னா இந்த 3 சவரன் 1 கிராம் வந்து இன்னைக்கு ரேட்டுக்கு உங்களுக்கு புக் ஆகிடும். நீங்கள் 11 மாதம் கழிச்சு போயிட்டு அந்த 24 கிராம் அந்த 3 சவரன் 1 கிராம் எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போ அன்னைக்கு எடுக்கும் போது என்ன ஞாபகம் வச்சுக்கணும்னா நம்ம ஹையஸ்ட் பர்சன்டேஜ், அதாவது ஆன்டிக் ஜுவல்லரின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி எடுக்கிறதா இருந்தால் நமக்கு இது லாபமாக இருக்கும். ஏன்னா மற்ற 18% கீழே ஒரு 10% 8% அப்போ நீங்கள் போய் எடுத்தீங்கன்னா அது வந்து வேஸ்ட் தான் உங்களுக்கு. 18% அன்னைக்கு எடுத்தீங்கன்னா அன்னைக்கு அது உங்களுக்கு லாபமாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி எடுக்கிறவங்க இந்த ஸ்கீமுக்கு போயிடுங்க. அதாவது 11 மாதம் கழிச்சு எனக்கு வந்து ஒரு வருஷம் கிட்ட எனக்கு இப்போதைக்கு தேவை கிடையாது, அப்புறம் தான் எனக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்கீமுக்கு போயிடுங்க. இல்லை உடனே வேணும்னா இந்த ஸ்கீம்ல வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நகையை வந்து எப்படி நம்ம மீட்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன்.
நம்ம வாங்கின பேங்க்ல வாங்கின காசு 1,75,000. அதுக்கு ஒரு மாசத்துக்கான வட்டி 1420 ரூபாய். ஓகேங்களா? இந்த 1420 ரூபாய் இல்லாம நம்ம இது வந்து நம்ம என்ன வாங்கியிருக்கோமோ அதை நம்ம கட்டணும் இல்லையா? அதை எப்படி கட்டி எத்தனை மாசத்துல மீட்கலாம் அப்படின்னு சொல்றேன். இப்ப மாசம் என்னால 5000 ரூபாய் கட்ட முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அப்ப அந்த 5000 ரூபாய், அதாவது இந்த 1420 ரூபாய் இல்லாம முதல்ல வந்து கட்டணும். இதை வந்து முதல்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்ம வாங்கின பிரின்சிபல் அமௌண்ட், இந்த பிரின்சிபல்ல நம்ம காசை கட்டணும்னா மாசம் 5000 ரூபாய் கட்டுறீங்க அப்படின்னா 35 மாசத்துக்கு கட்டுவீங்க. அதாவது 3 வருஷத்துக்கு கிட்ட கட்டுவீங்க. அது இல்லாம அந்த வட்டியும் சேர்த்து கட்டுவீங்க. சரிங்களா? இதுவே நீங்க 10,000 ரூபாய் கட்டுனீங்கன்னா ஒரு வருஷம் 6 மாசத்துக்குள்ளேயே நீங்க வந்துரும், நகை வந்து உங்க கைக்கு வந்துரும் மாசம் 10,000 ரூபாய் கட்டுனீங்கன்னா. இதுவே நீங்க 15,000 ரூபாய் கட்டுனீங்கன்னா உங்களுக்கு 11 மாசத்துலயே உங்களுக்கு வந்து வந்துரும், உங்க நகை வந்து வந்துரும். 11 மாசம் அதோட சேர்த்து வட்டியும் நீங்க கட்டியிருப்பீங்க. இந்த 15,000 இல்லாம வட்டி கட்டியிருப்பீங்க. இப்போ நீங்க நினைக்கலாம், அந்த 15,000 கொண்டு போய் நான் எதுக்கு வந்து வச்சு இந்த மாதிரி கட்டணும், நான் நேரா வந்து நகை சீட்டே போட்டுக்கலாமே அப்படின்னு. நகை விலை பாத்தீங்கன்னா இன்னைக்கு டேட்ல நீங்க கட்டுறீங்க, அதே டேட்ல அடுத்த மாசம் கட்டுனீங்கன்னா இந்த ரேட்டுக்கு இருக்காது. இன்னைக்கு 7,070 ரூபாய் இருக்கு, அடுத்த மாசம் 7,070 ரூபாய் இருக்குமானா இருக்காது, கொஞ்சம் கூடி இருக்கும், 200 ரூபா 300 ரூபா கூடி இருக்கும். சரிங்களா? அப்போ வந்து விலை மாற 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 உங்களுக்கு கண்டிப்பா அதிகமா தான் கட்டுற மாதிரி இருக்கும். மாசம் 15 ரூபாய் கட்டினாலுமே உங்களுக்கு நகை வந்து போக போக கம்மியாயிட்டே தான் போகும். இந்த கிராமா கூட்டினா கூட நமக்கு கம்மியா தான் போகும். இப்ப மொதல் மாசம் நீங்க கட்டுறது 1420 ரூபாய் கட்டுவீங்க. மொதல் மாசம் 15,000 ரூபாய் கட்டிட்டு இருப்பீங்க. ஒரு மாசம் ஒரு வருஷம் ஒரு மாசத்துக்கு 15 ரூபாய் கட்டிட்டு இருப்பீங்க. அப்போ 1,60,000 ஆயிடுமா? அதுக்கு திரும்ப வட்டி மாறும். அந்த வட்டி பாத்தீங்கன்னா 1,300 ரூபாய் அவ்வளவுதான் இருக்கும். இப்ப மூணாவது மாசம் கட்டினீங்கன்னா ஆல்ரெடி நீங்க 30,000 ரூபாய் கட்டியிருப்பீங்க. அப்ப பாத்தீங்கன்னா 1,170 ரூபாய் இப்படி இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு மாசமும் கம்மியாகிக்கிட்டே தான் வரும். அடுத்த மாசம் பாத்தீங்கன்னா 900 சில்லறை தான் இருக்கும். அதுக்கு அடுத்த மாசம் 800 சில்லறை தான் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு மாசமும் உங்களுக்கு கம்மியாயிட்டே வரும். இப்போ வட்டியை மொத்தம் நீங்க பாத்தீங்கன்னா 7,000 ரூபாயில இருந்து 8,000 ரூபாய்க்குள்ள தான் கட்டியிருப்பீங்க. சரிங்களா? இதுவே நீங்க சீட்டு போட்டு எடுத்திருந்தீங்கன்னா, இதே 15,000 ரூபாவை சீட்டு போட்டு எடுத்திருந்தீங்கன்னா 11 மாசம் கட்டுவீங்க. கோல்டு ரேட் வந்து 8,000 ரூபாய்க்கு மேல கண்டிப்பா போயிருக்கும். ஏன்னா நம்மளுக்கே தெரியும் எவ்வளவு விலை ஏறுதுன்னு சொல்லிட்டு. அப்போ இதே 22 கிராம் தான் நீங்க வாங்குறீங்க அப்படின்னா அந்த 22 கிராமுக்கு 1000 ரூபாய் கூடுச்சுன்னா கூட என்ன வரும்? 22,000 நீங்க எக்ஸ்ட்ரா வந்து இதுல இருந்து இதுல வரும். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். வட்டி வந்து 8,000 ரூபாய் நான் சும்மா தோராயமா போட்டிருக்கேன். இந்த 8,000 ரூபாய் நீங்க கழிச்சீங்கன்னா கூட இந்த 22,000 8,000 ரூபாய் கழிச்சுனோட 14,000 ரூபாய் உங்களுக்கு வந்து மிச்சம். புரியுதுங்களா? அதாவது இன்னைக்கு ரேட்ல வாங்குறது தான் நமக்கு வந்து புத்திசாலித்தனம்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து சேர்ப்பாங்க, நான் வந்து நகை வச்சுதான் நகை வாங்குவேன், நகை வச்சுதான் நகை வாங்குவேன். ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, ஏன்னா விலை ஏற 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 நம்மளால கட்ட முடியாது. அதனால முதல்ல நகையை வச்சுட்டு அதுக்கு மாசம் மாசம் கட்டிக்கிட்டு வந்துட்டோம்னா இந்த நகையும் நம்மளுக்கு வந்துடும், 5 பவுன் வச்ச நகையும் நம்மளுக்கு வந்துடும், இந்த புதுசா எடுக்கிற 3 பவுன் நகையும் நமக்கு இருக்கும். புரியுதுங்களா? அதனாலதான் நம்ம நகையை வச்சு நகையை எடுக்கிறது ப்ராஃபிட்னு சொல்றோம். ஏன்னா நம்ம மாசம் மாசம் அதே அமௌண்ட் நீங்க கட்டினா கூட உங்களுக்கு அந்த 14,000ன்றது நஷ்டம்தான்.
சரிங்களா? வேஸ்டேஜ், செய்கூலி, சேதாரம் எதுவுமே இல்லை அப்படின்னா ஜிஎஸ்டி கட்டி எடுக்கணும் நீங்கள். ஓகேங்களா? அப்பயும் வந்து இந்த 14,000க்கு மேலே தான் போகும். எப்படி பார்த்தாலும் நமக்கு லாபமாக இருக்காது, நஷ்டமாக தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த நகையை வச்சு நகை இந்த அளவுக்கு உங்களால் மாதம் கட்ட முடியும் அப்படின்னா மட்டும் எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்கிறேன் அப்படின்றதுக்காக எடுக்காதீங்க. இப்போ 5000 ரூபாவாவது என்னால் மாதம் கட்ட முடியும் அப்படின்னா மட்டும் இந்த ஐடியா வந்து பண்ணுங்க. ஏன்னா அதுக்கும் வந்து நம்ம தேவையில்லாமல் வட்டி கட்டிகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். இப்போ வட்டி கட்டலைன்னா அதுக்கு திரும்ப நிறைய இன்ட்ரெஸ்ட் போடுவாங்க, அதுக்கும் நம்ம வட்டி கட்டணும். அது வந்து ரொம்ப தேவையில்லாத பிரச்சனை. அதனால உங்களால் கட்ட முடியும் அப்படின்னு நல்லா தெரிஞ்சால் மட்டும் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட், ஒரு 2000 3000 அசலை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிக்கிட்டே வாங்க. ஒரு பெரிய அமௌண்ட் வரும்போது நீங்கள் கொடுத்து கூட எடுத்துக்கலாம். அதனால இந்த மாதிரி எடுக்கிறது வேஸ்ட்டு, எடுக்காதீங்க, சீட்டு கட்டி எடுங்க அதான் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது, இந்த மாதிரியும் எடுக்கலாம். இந்த மாதிரி எப்படி எடுக்கிறது நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எதனா டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் திரும்ப உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். புது வீடியோ தனித்தனி வீடியோ வேணால் போடுறேன். இல்லை எனக்கு எல்லாமே புரியுது அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கணும். எல்லாருமே வந்து சேவ் பண்ணணும், எல்லாருமே பெரிய நிலைமைக்கு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நான் வந்து வீடியோ போடுறேன். அதனால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. Thank you friends, bye.